திருச்சிற்றம்பலம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஓம் நம சிவாய. அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். தொல்லை ஈரும் பிறவி சூடிய அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவி சீரோன் கழல் வெல்க. தந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் சிந்தை நின்ற அதனால் மகிழ முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலால் தன் கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலாய் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லையானே என் பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற ஏத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பு.
எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாய் ஏமானமாம் விமலாய் பொய்யான எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதே இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாயின் நாற்றத்தின் நெறியுள் தேனூறி நின்று. திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவ சொந்தங்களுக்கும். துன்ப புயல் வெள்ளத்தின் காதல் பூனை கொண்டு பொழுகின்ற அன்பர் நான் மான் யான் இடர்கடைவாய் சூழி சென்ற மாத திரை போற காம சுரவெறியே அழுகின்ற நஞ்சுடியாயடி.
வழங் வழங்குகின்றாய் உன் அருளாய் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் நின் விதியின்மையால். தலங்கருளும் தேன் அன்னம் தண்ணீரை பருகத் தந்து உய்யக் கொள்ளாய். அமுகுகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடை உன் அடைக்கலமே.